பாடல்கள் வந்து கொடுத்திருக்கிறார். இன்றளவும் நிறைய திருச்சபைகள்ல அவருடைய பாடல்களை பாடிட்டு தான் வந்திருக்கிறாங்க. அதனால நிறைய பேர் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர் கஷ்டப்படும் பொழுது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா சுத்தி இருக்கிற ஜனங்க எல்லாருமே பாப்புலாரிட்டியை தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. எவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கு. அதுல இவர் வேற அடிக்கடி வந்து சொல்லுவாரு, எனக்கு million subscribers இருக்கிறாங்க, எனக்கு நிறைய Followers இருக்கிறாங்க, நான் வல்லமை உள்ள பாடல்களை வந்து எழுதுறேன், ஒரு ஊழியக்காரனும் மதிக்கல, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருந்திருப்பாரு. இப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது மக்கள் செல்வாக்கு அவருக்கு வந்து அதிகமா இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்க்கும்பொழுது, புற மார்க்கத்தார் பார்க்கும்பொழுது இதுதான் உண்மையான கிறிஸ்தவம், கிறிஸ்தவனா இப்படிதான் சொல்லி ஒரு மைண்ட்ல ஒரு கிறிஸ்துவை குறித்ததான ஒரு காரியம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இப்போ இவருக்கு ஒரு காரியம் வந்து நடக்கும் பொழுது அது ஓல் கிறிஸ்தவமே பாதிக்கப்படுது. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போய் பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப உண்மையான ஜீவ மார்க்கம் என்ன பண்ணுதா தூஷிக்கப்படுது. இதை கிறிஸ்துவின் சரீரம் புரிஞ்சுக்கொள்ளணும். இரண்டாவது காரியம், இவர் இப்படி இருக்கிறதுனால இதை போட்டு வியூஸ் பண்ணோம் அப்படி பண்ணோம் அப்படிலாம் ஒரு விஷயமே வந்து கிடையாது. வியூஸ் ஏத்தணும்னா அது ஒரு பெரிய மேட்டர் இல்லைங்க. நிறைய பேர் அந்த வியூஸை பார்த்து பார்த்து தான் ஏமாந்து போறாங்க. அது ஏன்னு எனக்கே வந்து தெரியல. காசு கொடுத்தா யூடியூப் யாருக்கு வேணா வேலை செய்யும், எப்படி வேணா வேலை செய்யும், அது புரிய மாட்டேங்குது.